Hello everyone, good morning. Welcome to WoW Mann Manam. இன்றைக்கி ஒரு குட்டி Harvest பார்க்கலாம். வெண்டைக்காய் கீழெல்லாம் கொஞ்சம் கிளைகள்லாம் விடுது வெண்டைக்காய். ஸோ வெண்டைக்காய் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணுன்னா, இந்த மிஸ்டேக்ஸ்லேருந்து நான் லேர்ன் பண்ணது, ஒரு க்ரோ பேக்கில் ஒரே ஒரு வெண்டைக்காய் செடி. அதே மாதிரி அந்த க்ரோ பேக் வந்து ரொம்ப பெருசாக இருக்கணும். எவ்வளோ பெரிய பாக்ஸ்லேயோ கண்டெய்னர்லேயோ க்ரோ பேக்லேயோ வைக்கிறோமோ அவ்வளோ கிளைகள் விடும், அவ்வளோ காய் வரும். ஸோ இதுதான் வெண்டைக்காய் செடியோட ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட். ஸோ நமக்கு இன்றைக்கி ஒரு நாலு வெண்டைக்காய் தான், ஒரு சிகப்பு வெண்டை கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து தக்காளி, ரெண்டு தக்காளி இருந்துச்சு, நாட்டு தக்காளி. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா புளிப்பாக இருக்குது இந்த நாட்டு தக்காளி. ஸோ இந்த செடிங்களை கொஞ்சம் பார்த்து இதில் இருந்து விதை எடுக்கணும். அதுக்கப்புறம் சங்குப்பூ. ஸோ சங்குப்பூ வந்து காய வச்சு வச்சுட்டு அப்பப்போ வந்து டீக்கு யூஸ் பண்ணுறதுக்காக கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து புதினா இலை இருக்குது. ஸோ அந்த புதினா வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த க்ரோ பேக் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து மறுபடியும் முள்ளங்கி போடணும். ஸோ அதுக்காக எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துட்டு வேறு போடுறதுக்கு ரெடி பண்ணலாம். ஸோ இருக்கிற புதினா எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம், சமையலுக்கு தேவைப்படுது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி ஒரு குட்டி harvest. Happy gardening. Thank you.